Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருமே வந்து aadhar card வச்சுருப்பீங்க. இப்போ வந்துட்டு இந்தியாவோட சிட்டிசன் சொல்லணும்னா ஃபஸ்ட்டு ப்ரூஃப் வந்துட்டு aadhar card தான் சொல்லியிருக்காங்க. அதனால் இப்போ நீங்கள் ஆதார் கார்டில் நிறையா சேஞ்சஸ்லாம் வரும். அதுக்காக நீங்கள் வந்துட்டு நேரில் போயிட்டு ஆதார் கார்டில் சேஞ்ச் அட்ரஸ் மாற்றுறது, மொபைல் நம்பர் மாற்றணும், இந்த மாதிரிலாம் இருக்கும். Address, name, date of birth இது எல்லாமே நீங்கள் வந்துட்டு உங்கள் இருக்கிற இடத்துல நீங்களே பண்ணிக்கலாம். ஆனால் வந்துட்டு உங்கள் மொபைல் நம்பர் சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ஆதார் சேவை மையத்துக்கு போகணும், இல்லை இ சேவை மையத்துக்கு போகணும். அங்கே போயிட்டு க்யூவில் நிற்கணும். நிறைய பேர் வந்து ஹேண்டிகேப்ஸ் இருப்பாங்க, நிறைய பேர் வந்துட்டு உடம்பு வயசானவங்க இருப்பாங்க. இவங்கெல்லாம் போயிட்டு அங்கே க்யூவில் நிற்க முடியாதுன்னு சொல்லிட்டு இந்தியன் கவர்மெண்ட் வந்துட்டு புதிய ஒரு ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. இந்த ரூல்ஸ் என்னன்னா, போஸ்ட் ஆஃபீஸ் மூலிமா வந்துட்டு போஸ்ட்மேன் வந்துட்டு நம்ம வீட்டுக்கே வந்து நீங்கள் இருக்க இடத்துக்கே வந்துட்டு அட்ரஸ்க்கே வந்துட்டு அவங்க வந்துட்டு உங்கள் உங்களுடைய கைரேகை வாங்கி உங்களுடைய மொபைல் நம்பரை மாற்றி த தருவதாக வந்துட்டு ஒரு நியூ இது கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் கொடுக்குறேன். அது வந்து போஸ்ட் ஆஃபீஸோட லிங்க்கு. அந்த லிங்க்கில் போயிட்டு நிறையா சர்வீஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அந்த சர்வீஸில் நீங்கள் வந்துட்டு update mobile number, Aadhaar update mobile நம்பர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை டிக் பண்ணிவிட்டு நீங்கள் அவங்க அங்கே கேட்குற சில டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் ஃபில்லப் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்னு வரும். இது வந்துட்டு உங்களுடைய நியர் தாலுக்காவில் இருக்க போஸ்ட் ஆஃபீஸ்க்கு போய் ஸ்டோ ஸ்டோர் ஆகும். போஸ்ட்மேன் வந்து இதை பார்த்துட்டு உங்களுடைய அட்ரஸ்க்கு வந்துட்டு உங்கள்கிட்ட வந்து பயோமெட்ரிக் வாங்கிட்டு உங்களுடைய மொபைல் நம்பரை ஆட் பண்ணி கொடுப்பாரு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்துட்டு door step banking service request form இருக்குது. இதில் வந்துட்டு இதில் வந்துட்டு ஆதார் மொபைல் அப்டேட்டுங்கிறத நம்ம தொழணும். இருங்க, இங்கே பாருங்கள், இங்கே இருக்குது பாருங்களா ஆதார் மொபைல் அப்டேட். இதை வந்து கிளிக் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் வந்துட்டு இங்கே இருக்க டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து ஃபில்லப் பண்ணி அதை வந்து நீங்கள் ஃபில்லப் பண்ணிவிட்டு நீங்கள் கீழே இருக்க கேப்ஸாகவும் டைப் பண்ணி சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு அப்ளை சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது your submission has been successful அப்படின்னு வந்துடும். இது வந்து உங்களுடைய லோக்கலில் இருக்க, அதாவது உங்களுடைய தாலுக்காவில் இருக்க போஸ்ட் ஆஃபீஸ்க்கு போய் சேவ் ஆகும். அதை வந்துட்டு ரிசீவ் பண்ணிவிட்டு உங்கள் டீட்டெயில் எல்லாமே இது பண்ணிவிட்டு போஸ்ட்மேன் வந்துட்டு உங்களுடைய வீட்டுக்கு நேரடியாக வந்து உங்களுடைய கைரேகையை வச்சு உங்களுடைய மொபைல் நம்பரை அதில் வந்துட்டு ஆட் பண்ணி கொடுத்துட்டு போயிடுவார். Okay friends.